மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி, கல்லூரிகளில் மாணவ மாணவிகளுக்கு பெண் குழந்தை பாதுகாப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதனை குழந்தைகள் நலக்குழு உறுப்பினர் திருமதி சுஷிலா சுரேஷ் மற்றும் AWPS உதவி ஆய்வாளர் லட்சுமி ஆகியோர் பள்ளிகளுக்கு சென்று விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்தனர். BEd கல்லூரி முதல்வர் முனைவர் அருட்தந்தை Noel Stephen, JSS School of Life Science professor and head முனைவர் சந்திரசேகரன், பெத்லஹேம் பெண்கள் பள்ளி தலைமை ஆசிரியர், ரெக்ஸ் பள்ளி தாளாளர் அருட்தந்தை கிறிஸ்டோபர் லாரன்ஸ், முதல்வர் சிஸ்டர் இதயா, உட்சைட் பள்ளி தாளாளர் பாலலிங்கையா, தலைமை ஆசிரியர் திரு ஜெயக்குமார், புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர் முனைவர் அருட்தந்தை பெரியநாயகம் ஆகியோர்கள் அவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். உதகை செய்தி பிரிவு, NILGIRI NEWS Tamil Nadu.
இந்திய குடிமகனாகிய நான் ஜாதி, மதம், இனம், மொழி, சமூக, பொருளாதார பாகுபாடு இல்லாமல் அனைத்து குழந்தைகளையும் சமமாக நடத்துவேன். எனது செயல்பாடுகளால் எந்த ஒரு குழந்தையையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்காத வகையில் கவனமுடன் நடந்து கொள்வேன். எனது கவனத்திற்கு வரும் குழந்தைகளுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள், வன்முறைகள் மற்றும் எந்த ஒரு பாதிப்பையும் தடுப்பதற்கான முழு முயற்சியில் ஈடுபடுவேன். மேலும் இதனை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன். இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என உணர்ந்து கிடைக்கும் வகையில் செயல்படுவேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.
செயல்படுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
ஜாதி, மதம், இனம், மொழி, சமூக, பொருளாதார பாகுபாடு இல்லாமல் அனைத்து குழந்தைகளையும் சமமாக நடத்துவேன். எனது செயல்பாடுகளால் எந்த ஒரு குழந்தையையும்
உடன்படிக்கையில் வழங்கப்பட்ட
குழந்தைகளுக்கான உரிமைகளை அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைக்கும் வகையில் செயல்படுவேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.